கரூர் மாவட்ட ஆட்சித் தலைவர் அலுவலகத்தில் வன்னியர் மக்கள் கட்சியின் சார்பாக மாநில அமைப்பு செயலாளர் இன்று கரூர் மாவட்ட ஆட்சித் தலைவரை சந்தித்து கரூர் நகர பேருந்து நிலையம் அருகே உள்ள மதுபான கடையை மாற்ற வேண்டும் என மனு வழங்கினார் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் பல்வேறு பொதுமக்கள் தங்களுடைய மனுக்களை வழங்கி தீர்வு காணப்பட்டு வரும் நிலையில் இன்று கரூர் மாவட்ட ஆட்சித் தலைவர் அலுவலகத்தில் வன்னியர் மக்கள் கட்சியின் சார்பாக மாநில அமைப்பு செயலாளர் தலைமையில் இருபத்திற்கும் மேற்பட்ட வன்னியர் மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் கரூர் நகர பேருந்து நிலையத்தில் சுற்றியுள்ள அரசு மதுபான கடையை அகற்றக்கோரி புகார் மனு வழங்கினார் இந்த மது மதுக்கடை இருப்பதால் பல்வேறு பிரச்சனைகளுக்கு நடந்த வண்ணம் உள்ளது மேலும் கடந்த சில நாட்களுக்கு முன் திண்டுக்கல் இருந்து சேலம் நோக்கி செல்லும் பெண் பயணி ஒருவர் கரூர் பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருக்கும் போது அவரிடம் மது போதையில் இருந்தவர்கள் அத்துமீறி நடந்து கொண்டதாக புகார் வந்துள்ளது இதே பல்வேறு சமூக வலைத்தளங்களும் வலைத்தளங்கள் மூலம் பரவி கரூர் மாவட்டத்திற்கு தலைகுனிவு ஏற்படுத்தியுள்ளது ஆகவே உடனடியாக கரூர் பேருந்து நிலையத்தை சுற்றியுள்ள மதுபான கடிகளை அகற்ற வேண்டும் என நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் கரூர் மாவட்டம் வன்னி மக்கள் கட்சியின் சார்பாக நிர்வாகிகள் தலைமையில் அது மதுக்கடையை அகற்றுவோம் என கூறினார் கரூர் மாவட்ட வன்னியர் மக்கள் கட்சியின் சார்பாக கரூர் நகர பேருந்து நிலையம் அருகே உள்ள மது அரசு மதுபான கடையை அகற்றக்கோரி மனு வழங்கும் நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் சிதம்பரம் உள்ளிட்ட வன்னியர் மக்கள் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் உண்டிருந்தனர் भाइ अजय बलिया रुक्न किशन कार्बी सत्यम नेसी भन्दी लेख्न मिल्ला माफी छ बलेर मार्दा रहेला नडाल नि मुनिडै माग्नु न மக்கள் கட்சியோட மாநில அமைப்பு செயலாளர் ஜிஆர்என்யக்கண்டர் பேசுறேன் உங்களுடைய கட்சியுடைய நிறுவன தலைவர் திரு சக்தி படையாச்சி அவர்களின் ஆலோசனைப்படி இன்று கரூர் மாவட்ட ஆட்சியரிடம் கரூர் மாவட்ட கரூர் பஸ் நிலையம் சுற்றியில் உள்ள மூன்று டாஸ்மாக் கடைகளை அகற்ற வேண்டி மனு கொடுத்துருக்கோம் இதில் பஸ் ஸ்டாண்டு அருகில் சுற்றிலேயும் இருக்கிற டாஸ்மாக் கடைகளால் அங்கே குடிச்சிட்டு நேரடியாக பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து அங்கே இருக்கிற பொதுமக்களுக்கும் பயணிகளுக்கும் இடைஞ்சொல் ஏற்படுற மாதிரி அறுவறத்தக்க முடியலையும் சிலர் வந்து ஆபாசமாக பேசியும் சண்டை சச்சார்களில் ஈடுபட்டும் நிர்வாண நிலையிலும் படுத்து வாமிட்டு சின்னீர் மழை ஜலம் கழித்து அசிங்கப்படுத்துகிறாங்க இதனால் பொதுமக்கள் வந்து இப்போ கரூர் பஸ் ஸ்டாண்டதுக்கு உள்ள நம் பயந்துக்கிட்டு பெண்கள்லாம் அச்சப்பட்டு ஒதுங்கி ஒதுங்கி போகிறாங்க பய பயமாக இருக்குதுன்னு அவங்க இது பண்ணுறாங்க இது வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி இருந்து சேலம் போகிற ஒரு பொண்ணு கரூர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நின்னப்போ ஒரு குடிமகனால் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இது நம்ம கரூர் மாவட்டத்துக்கே பெரிய ஒரு கெட்ட கெட்டகரி எடுத்துச்சு இது வந்து யூடியூப்பு ஃபேஸ்புக்கு எல்லா சேனல்லேயும் போட்டாங்க இது எல்லாத்துக்கும் தெரியும் அதனால் வருங்காலங்களில் எவ்வளவு விரைவில் ஒரு பதினஞ்சு நாளோ இருபது நாளோ அந்த மூணு டாஸ்மார்க் கடையும் நமது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தி வேறு இடத்துக்கு கொண்டு செல்லுமாறு வன்னியர் மக்கள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கிறோம் அப்படி நடவடிக்கை எடுக்க தவறினால் வன்னியர் மக்கள் கட்சியின் சார்பாக வன்னியர் மக்கள் கட்சி நிறுவன தலைவர் திரு சக்தி படையாச்சாரியின் தலைமையின் கீழ் நாங்கள் எங்களது வன்னியர் மக்கள் கட்சி ஒன்று கூடி அந்த இடத்துக்கு அங்கேயே இருக்கும் டாஸ்மாக் கடைகளை வேறு இடத்துக்கு அப்புறப்படுத்துவோம் என்பதை வன்மையாக கண்டெடுத்துக் கொள்கிறோம் தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் எங்கள் வன்னியர் மக்கள் கட்சி சமுதாயத்துக்கு மட்டுமல்லாமல் எல்லோருக்கும் தமிழ்நாட்டில் இருக்கும் அத்தனை ஜாதி ஏழை எளியவர்கள் மற்றும் எல்லா ஜாதியினருக்கும் இன்னலை என்றால் ஓடி சென்று கரம் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி aje alaikum <laughs> isan carbon satyam inathi wangire kinumaya

வட்டல் கட்சியோட மாநில அமைப்பு செயலாளர் கண்டர் பேசுகிறேன் எங்களுடைய கட்சியுடைய நிறுவன தலைவர் திரு சக்தி படையாச்சி அவர்களின் ஆலோசனைப்படி இன்று கரூர் மாவட்ட ஆட்சியரிடம் கரூர் மாவட்ட கரூர் பஸ் நிலையம் சுற்றியில் உள்ள மூன்று டாஸ்மாக் கடைகளை அகற்ற வேண்டி மனு கொடுத்துருக்கோம் இதில் பஸ் ஸ்டாண்டு அருகில் சுற்றிலேயே இருக்கிற டாஸ்மாக் கடையினால அங்கே குடிச்சிட்டு நேரடியாக பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்து அங்கே இருக்கிற பொதுமக்களுக்கும் பயணிகளுக்கும் இடைஞ்சோல் ஏற்படுற மாதிரி அறுவறத்தக்க முடியலையும் சிலர் வந்து ஆபாசமாக பேசியும் சண்டை சச்சார்களில் ஈடுபட்டும் நிர்வாண நிலையிலும் படுத்து வாமிட்டு சின்னீர் மழை ஜலம் கழித்து அசிங்கப்படுத்துகிறாங்க இதனால் பொதுமக்கள் வந்து இப்போ கரூர் பஸ் ஸ்டாண்டதுக்கு உள்ள நுழையிறதுக்கே பயந்துக்கிட்டு பெண்கள்லாம் அச்சப்பட்டு ஒதுங்கி ஒதுங்கி போகிறாங்க பய பயமாக இருக்கிறது அவங்க இது பண்ணுறாங்க இது வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி இருந்து சேலம் போகிற ஒரு பொண்ணு கரூர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நின்னப்போ ஒரு குடிமகனால் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இது நம்ம கரூர் மாவட்டத்துக்கு பெரிய ஒரு கெட்ட விரை எடுத்துச்சு இது வந்து யூடியூப்பு ஃபேஸ்புக்கு எல்லா சேனல்லேயும் போட்டாங்க இது எல்லாத்துக்கும் தெரியும் அதனால் வருங்காலங்களில் எவ்வளவு விரைவில் ஒரு பதினஞ்சு நாளோ இருபது நாளோ அந்த மூணு டாஸ்மார்க் கடையும் நமது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தி வேறு இடத்துக்கு கொண்டு செல்லுமாறு வன்னியர் மக்கள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கிறோம் அப்படி நடவடிக்கை எடுக்க தவறினால் வன்னியர் மக்கள் கட்சியின் சார்பாக வன்னியர் மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் திரு சக்தி படையாச்சாரியின் தலைமையின் கீழ் நாங்கள் எங்களது வன்னியர் மக்கள் கட்சி ஒன்று கூடி அந்த இடத்துக்கு அங்கேயே இருக்கும் டாஸ்மார்க் கடைகளை வேறு இடத்துக்கு அப்புறப்படுத்துவோம் என்பதை வன்மையாக கண்டெடுத்துக் கூறிடம் தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் எங்கள் வன்னியர் மக்கள் கட்சி சமுதாயத்துக்கு மட்டுமல்லாமல் எல்லோருக்கும் தமிழ்நாட்டில் இருக்கும் அத்தனை ஜாதி ஏழை எளியவர்கள் மற்றும் எல்லா ஜாதியினருக்கும் என்றால் ஓடி சென்று கரம் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி நன்றி